Suvaiyum Sirpiyamumல இன்றைக்கி பருப்பு வடை தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக வடை செய்யாமல் இருக்க மாட்டோம். அது எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி எங்கள் அம்முச்சி தாங்க வடை செய்ய போகிறாங்க. அதுவும் ஆட்டாங்கல் ஆட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடைப்பருப்பை 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டுங்க. ஹோல்ஸ் ஹோல்ஸாக ஒரு தட்டை இருக்குங்க. அதில் வடைப்பருப்பு போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கணுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வடைப்பருப்பு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மாவாட்டினதுக்கப்புறம் கடைசியாக சேர்த்திக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேங்க. சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்தி நுணுக்கிக்கலாங்க. உங்ககிட்ட இல்லைன்னா தூள் பெருங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே 4 பல் பூண்டுங்க, 2 துண்டு இஞ்சிங்க, 3 சின்ன சைஸ் பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை கொத்து 4ங்க, வரமிளகா 4ங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஆட்டினீங்கன்னா மசாலா ரெடிங்க. மிக்சியில் அரைக்கிறனால இதை ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மசாலாவை ஆட்டியாச்சுங்க. இப்போ வடைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. வடைப்பருப்பு ஒரே டைமில் சேர்த்தி ஆட்ட வேணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஆட்டுங்க. ஒரே டைமில் போட்டுட்டிங்கன்னா பாதி ரொம்ப நைஸாக ஆட்டிடுவோம், பாதி வந்து பருப்பருன்னு நின்றுக்கும், வடை நல்லா இருக்காதுங்க. வடைப்பருப்பில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிருக்கணுங்க. ஆட்டும் போது தண்ணி எதுவுமே சேர்த்திடாதீங்க, இருக்கிற பக்குவமே கரெக்டாக இருக்குங்க. வடைப்பருப்பை பிரித்து ஒவ்வொரு டைம் ஆட்டும் போது அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கடைசியில் கூட நம்ம வேணால் சேர்த்திக்கலாம். பருப்பருன்னு ஆட்டியாச்சுங்க. ஆட்டினதை தோண்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் வடைக்கு மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அரைங்க. ரொம்ப அரைச்சிட்டிங்க அப்படின்னா பருப்பு வலுவலுன்னு போயிருங்க. நம்ம முதல்லயே மசாலாலாம் அரைச்சங்காட்டி அடுத்த 2-3 கணத்துக்கு வெறும் வடைப்பருப்பு மட்டும்தான் ஆட்டுற மாதிரி இருக்குங்க. வடைப்பருப்பு ஆட்டி தோண்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கடைசியில் எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. மாவு ஆட்டியாச்சுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற வடைப்பருப்பை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லியை சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தலைக்கு பதிலாக முருங்கைத்தலை கூட சேர்த்திக்கலாங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா இப்போவே நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்தி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. முன்னாடியே உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா வடை சுடும்போது ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா கையில் இப்படி அமுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா வடை ஷேப்பில் வந்துருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வரல அப்படின்னா உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு பெருவிரலால் இப்படி அமுக்குனீங்க அப்படின்னா வடை ஷேப்புக்கு வந்துருங்க. 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா 2-3 டைம் வடையை நல்லா திருப்பி விடுங்க. வடையும் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குங்க. நுரையும் கொஞ்சம் அடங்கும். அந்த டைமில் வடையை எடுத்துடலாங்க. அம்முச்சி இன்றைக்கி பாயாசமும் செஞ்சுருந்தாங்க. பாயாசத்தோட வடையை சேர்த்து சாப்பிடும்போது நல்ல காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.